Tubetamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை மீதான சர்வதேச பார்வை. முதலாவது அவருடைய இந்த உரையையும் உடல் மொழியையும் குரல் தொனியையும் பார்க்கின்ற பொழுது இதுவரை காலமும் இல்லாத இந்த ஆரம்ப நாட்டு மக்களுக்கான உரையில் ஒரு வேறுபாடு தெரிந்தது. முதலாவது, இலங்கை வரலாற்றில் அறிக்கைகளை யாரோ ஒரு படித்தவர் எழுத அதிகாரத்தில் இருப்பவர் வாசிக்கின்ற பொழுது எழுதப்பட்ட எழுத்து அதனுடைய உள்ளடக்கத்திற்கும் அங்கு ஜனாதிபதி பதவியில் இருப்பவருக்கும் இடையே இடைவெளி இருக்கும். இது ஜனாதிபதியால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விடயத்தை பின்னணியில் இருந்து கல்வியலாளர்கள் எழுதியிருப்பார்கள். அவர்களுக்கு புரிந்திருக்கும், ஜனாதிபதிக்கு புரியாமல் இருக்கும். ஆனால் இந்த உரை அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு ஒவ்வொரு சொல்லும் தெளிவாக தெரிந்திருக்கின்றது. இந்த உரை அவருடைய உரையாகவே இருக்கின்றது என்பது உடல் மொழியிலும் புரிதலிலும் இருக்கின்ற சிறப்பம்சமாக இருக்கின்றது. இதில் முக்கியமான விடயம், தங்களை மக்கள் படிப்படியாகவே ஏற்று வந்து இப்பொழுது இந்த அதிகாரத்தை தந்திருக்கின்றார்கள் என்று அவர் கூறியது வேறு யாரோ எழுதியது அல்ல, களத்தில் நின்று போராடிய அவருடைய போராட்டத்தின் தொனியாக இருப்பதனால் அறிக்கை முழுவதிலும் இலகுவான உள்ளடக்கங்கள் இருந்தாலும் அவருக்கு முழுவதும் புரிந்திருக்கின்றது என்பது முதல் விடயமாகும். இரண்டாவது, ஸ்ரீலங்காவினுடைய பொருளாதார பிரச்சனைகளை அவர் ஒப்புக்கொள்ளுகின்றார். sri lanka ஊழல் மிக்க ஒரு நாடாக இருக்கின்றது. ஒரு நாட்டில் ஊழல் இருக்குமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய கடன் வலு குறைவடையும். கடன் வலு குறைவடைய பெறுகின்ற கடனுக்கான வட்டி வீதம் உயர்வடையும். இதனால் நாடு அதிக கடனை பெற்று அளவுக்கு அதிகமான வட்டியை செலுத்தி சுண்டங்காய் காப்பணம் சுமைகூலி முக்காப்பணம் என்கின்ற நிலைக்கு போய் சேரும். அதுதான் இதுவரை நடந்திருக்கின்றது என்பதை அவர் ஒப்புக்கொள்ளுகின்றார். எனவே நாட்டை ஊழலற்ற நாடாக மாற்றுவதன் மூலம்தான் IMF போன்ற நிதி வழங்கும் நிறுவனங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி கடன் வலுவை அதிகரித்து பொருளாதாரத்தை சீர்மை தன்மையாக கொண்டு செல்ல முடியும் என்கின்ற தன்னுடைய புரிதலை நாட்டு மக்களுக்கு வழங்குகின்றார். ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் வரலாற்றை தெரிந்தவர்களுக்கு தெரியும், பணத்தை அதிகமாக பெற்றால் தான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்கின்ற சாதாரண பாமர மக்களினுடைய அறிவை தான் பொருளாதார ரீதியாகவும் அவர்கள் கொண்டிருந்தார்கள். கடன் கடன் மேல் கடன் பெறுவதன் மூலமாக அதிக பணமே பிரச்சனையை தீர்ப்பதற்கான கருவி என்பது கடந்த 77 வருடங்களாக ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் பொருளாதார வரலாறாக இருக்கின்றது. 10 ரூபாவை வைத்து 100 ரூபாவிற்கான வேலை செய்ய முடியும் சரியான கணித அறிவு அரசியல் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இருந்தால் அது சரியான முறையில் அமையவில்லையாக இருந்தால் 100 ரூபாயை வைத்து அவர்களினால் 10 ரூபாய்க்குரிய வேலையை மட்டுமே செய்ய முடியும். 90 ரூபாய் ஊழலில் போய் கரைந்துவிடும். இதனால் தான் அதிக பணத்தை உழைத்தல் வேண்டும், வேலைக்கு மேல் வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற சாதாரண மக்களை போல அரசுகள் நினைத்தல் கூடாது. சிறிய பணத்தினால் பெரிய விடயத்தை செய்யலாம் என்கின்ற கணித ஞானம் அரசினுடைய பொருளாதார கட்டமைப்பின் மைய அச்சாணியாக இருக்க வேண்டும். அதை நோக்கி செல்வதற்கு தங்களிடையே குழுவினர் இருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவிக்கின்றார். ஆனால் ஸ்ரீலங்காவில் முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது. விரயத்தை தடுத்தால் ஸ்ரீலங்காவினுடைய பொருளாதாரத்தை குறைந்த கடனுடன் மிகச் சிறப்பாக நிர்வகிக்கலாம் என்பது முக்கியமாகும். அவர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய வாகனங்களை திரும்ப பெற்றதானது விரயங்களை தடுக்கின்ற ஒரு வழியாகவே இருக்கின்றது. ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் செக்கு மாடு போல சுற்றுகின்றதற்கு முதலாவது காரணம் ஆண் பெண் என்கின்ற இரு தரப்பையும் சம அளவில் கொண்டு வருவதில் அது தோல்வியடைந்திருக்கின்றது என்பது ஜனாதிபதியினுடைய உரையாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட 38 வேட்பாளர்கள், முதலில் 39 என்றார்கள், 38 வேட்பாளர்களிலும் ஒருவர் கூட பெண் இல்லை. இதை கிரேக்க தவறு என்று மேலை நாடுகளில் கூறுவார்கள். கிரேக்கம் தத்துவ ஞானிகள் நிறைந்த ஒரு பூமி என்று கூறினாலும் அந்த தத்துவ ஞானிகளே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மாபெரும் தவறு இருந்தது. கிரேக்க தத்துவ ஞானிகளில் ஒரு பெண் தத்துவ ஞானி கிடையவே கிடையாது. இதுதான் கிரேக்கத்தினுடைய தத்துவத்தின் தோல்வி என்று வரையறை செய்கின்றார்கள். 38 பேரில் ஒருவர் கூட பெண் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. எனவேதான் பெண் ஒருவரை தான் பிரதமராக நியமித்திருக்கின்றேன் என்கின்றார். நாட்டில் 52% பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பாராளுமன்றத்திலோ மற்ற பதவிகளிலோ 30% பெண்களுக்கு வழங்க முடியாத சூழ்நிலையில் ஸ்ரீலங்காவினுடைய ஜனநாயகம் இருக்கின்றது. இதை மாற்றியமைக்க முயற்சி எடுப்பதாக அவருடைய உரை தெரிவிக்கின்றது. ஸ்ரீலங்காவினுடைய அரச நிர்வாகம் ஊழல் நிறைந்ததாக இருக்கின்றது. இதை மாற்றி அமைப்பதற்கான புதிய நிர்வாகத்தை தாங்கள் கொண்டு வருகின்றோம் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். அரச நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கான சம்பளம் மக்களினுடைய வரி பணத்தில் தான் வழங்கப்படுகின்றது. அந்த வரியை செலுத்துகின்ற மக்களையே மரியாதையாக நடத்த முடியாமல் பணிகளை இழுத்தடிக்கின்ற ஒரு செயல் அரச நிர்வாகம் முழுவதும் நிலவுகின்றது. நெரிசல் மிக்க பேருந்து வண்டியில் ஏறி சென்று அதிகாலையிலேயே வரிசையில் நின்று மாலை அந்த அதிகாரியை சந்தித்தால் நாளை மறுதினம் வாருங்கள் என்று கூறி இப்படியே இழுத்தடித்து சென்று எந்த கருமத்தையுமே செய்ய முடியாத அளவிற்கு அரச நிர்வாகம் சக் அடித்த நிலையில் இருக்கின்றது. இதை மாற்றி அதற்கு புதுவலு வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பொறுப்பு கூறுகின்றோம் என்று அவர் பேசியிருக்கின்றார். எந்தெந்த விவகாரத்திற்கு பொறுப்பு கூற இருக்கின்றார்கள் என்பதை அவர் தெளிவாக கூறவில்லை. இன, மத, மொழி முரண்பாடுகள் இருக்கும் வரை sri lanka என்ற நாட்டை முன்னேற்ற முடியாது என்று குறிப்பிடுகின்றார். இதுவரை காலமும் sri lanka அடைந்த மிகப்பெரிய பின்னேற்றத்திற்கு இன முரண்பாடு, மொழி முரண்பாடு, பிரதேசவாதம், சாதி ஏற்றத்தாழ்வுகள் போன்றவை காரணமாக இருந்திருக்கின்றன. இவை உணவிற்குள் கலந்த விஷம் போல இருக்கின்றன. இந்த விஷங்களை நீக்குதல் வேண்டும் என்பதும் இதற்கான வேலை திட்டங்களில் இறங்க வேண்டும் என்பதும் அவருடைய உரையாக இருக்கின்றது. இது மிகப்பெரிய மாற்றமாக அமையும். இது கடினமான பணியும் கூடத்தான். தம்மீதிருக்கும் சந்தேகத்தை தாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அதை நீக்க போராடுகின்றோம். தம்மீது சந்தேகம் வைத்திருக்கின்றவர்கள் கூட தம்மை நம்பும் அளவிற்கு தமது பணிகள் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஊழல் சகல துறைகளிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றது. இதை நீக்க வேண்டும். எப்படி நீக்குவது? அரச துறை ஊழலை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். கேன்சருக்கு கீமோ தெரப்பி செய்வது போல ஒரு கீமோ தெரப்பி சிகிச்சைக்காக ஸ்ரீலங்காவினுடைய அரச துறை காத்திருக்கின்றது. நாய்வாலை நிமிர்த்த முடியுமா? நிமிர்த்த முடியாவிட்டாலும் நாய்வாலை நிமிர்த்த போராடுகின்றேன் என்று ஸ்ரீலங்காவினுடைய அதிபர்களில் முதலாவதாக இவரே கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக அவர் ஒரு சிறந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். தென்னாசியாவில் எந்த தலைவராவது இதை சொல்லி இருக்கின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். விமான நிலையம்தான் ஒரு நாட்டினுடைய தராதரத்தை தீர்மானிப்பது. விமான நிலையம் தவறாக இருந்தால் அந்த நாடு தரம் குன்றிய நாடாக மாறிவிடும். எனவே விமான நிலையத்தில் சீர்திருத்தங்கள் வரும். உலகத்தின் சிறந்த கடவுச்சீட்டாக சிங்கப்பூரினுடைய கடவுச்சீட்டு இருக்கின்றது. ஆனால் சிங்கப்பூரை போல வருவோம் என்று கனவு கண்ட ஸ்ரீலங்காவின் கடவுச்சீட்டு மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. இந்த கடவுச்சீட்டை பெருமதிமிக்க ஒரு சர்வதேச தரத்திற்கு மாற்றுவது தமது பணி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டை ஆளும் பாராளுமன்றம் பல குறைபாடுகளை கொண்டிருக்கின்றது என்பதை ஒப்புக்கொண்ட அவர் அதனால் அந்த பாராளுமன்றத்தை கலைத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இனப்பிரச்சனை ஸ்ரீலங்காவின் ஒழுக்கமற்ற அரசியலினால் உருவாக்கப்பட்டது. இந்த மோசமான பண்புகளை மாற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். தேர்தலோடு அரசியல் முடிவடைந்து விட்டது. இனிமேல் ஏட்டிக்கு போட்டியான அரசியல் பேச வேண்டிய தேவை இல்லை. தேர்தலில் ஈடுபட்ட அனைவரும் ஒன்றிணைந்து இனி நாட்டை எப்படி முன்னேற்றுவதென்றே பேச வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றார். இலங்கையின் கல்வி முறையில் சீர்திருத்தம் செய்து சிறார்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்றும், முதியவர்கள் மதிக்கப்பட வேண்டும், வயதானவர்கள் மதிக்கப்பட வேண்டும், விலங்குகள் மதிக்கப்பட வேண்டும், பறவைகள் மதிக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாகும். நமக்குள் இருக்கும் வேறுபாடுகள் மறைந்தால் இலக்கு சுலபமாகும் என்று அவர் தெரிவிக்கின்றார். இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கப் போகின்றார்கள்? குறுங்காலம், இடைக்காலம், நீண்ட காலம் என்று மூன்று காலங்களை வைத்து தீர்க்க இருப்பதாகவும், முதலாவதாக குறுங்கால நடவடிக்கைகள், அரசினால் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அது ஊழலையும் விரயங்களையும் தவிர்த்து அரசினுடைய நிர்வாகத்தை செம்மைப்படுத்துவதாக அமையும். இதை குறுங்காலத்தில் செய்யலாம் என்று எதிர்பார்க்கின்றார். ஆனால் இடைக்கால தீர்வாக இருக்குமாக இருந்தால் குறுங்காலத்தில் sri lanka சரியான பாதையில் சென்றால் இடைக்காலத்தில் கடன் போன்ற நிதி உதவிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் வெற்றி பெறுவோமாக இருந்தால் நீண்டகால அடிப்படையில் நாட்டை சீர்திருத்தலாம் என்பது அவர்களுடைய திட்டமாகும். தம்மிடம் இதற்கான ஒரு குழு இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே சகல பிரச்சனைகளையும் சீர்தூக்கி இதை மேம்படுத்துவதற்கான வழி என்ன என்று பல தரப்பில் இருந்தும் தாம் குழு ஒன்றை அமைத்திருப்பதாக குறிப்பிடுகின்றார். இந்த உரை மிகவும் எளிமையான உரையாகவும் ஸ்ரீலங்காவினுடைய இன்றைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஓர் உரையாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்த உரை ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கப் போகின்றது என்பது ஒரு கேள்வியாகும். இயல்பு வாழ்க்கை ஆரம்பித்தால் இந்த பிரச்சனைகள் தானாக தீரும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். ஆனால் 13ஐ வழங்குவது, 12ஐ வழங்குவது போன்ற வழங்கல் மூலமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. இந்த நாட்டில் இனப்பிரச்சனை உருவாவதற்கான முதலாவது காரணம் என்ன? இனவாதமும் மக்களிடையே சமத்துவமும் இல்லாமைதான் காரணமாக இருந்தது. எனவே சமத்துவத்தையும் இனவாதம் அற்ற ஒரு நிலையையும் உருவாக்குவதன் மூலமாக பிரச்சனைகள் உருவாகிய காலத்திற்கு முன்னதாக விவகாரத்தை எடுத்து சென்று அதன் பின்னர் பிரச்சனையை தீர்க்க வேண்டுமா என்பதை அனைவரும் இணைந்து தீர்க்கின்ற இடத்திற்கு கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு தொனி பொருளை அவருடைய பேச்சுக்கள் தருகின்றன. ஆனால் அவர் ஒரு குழுவை அமைத்திருப்பதாக குறிப்பிடுகின்றார். எப்பொழுதுமே ஒரு குழுவை அமைக்கின்ற பொழுது அந்த குழு சில எண்ணங்களினால் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த குழு போகின்ற பாதை எல்லா நேரமும் சரியாக இருக்காது. எனவே குழுக்களை அமைக்கின்ற பொழுது நமது விருப்பத்தின்படி செல்லலாம் என்று இந்த குழுக்கள் செல்லும். ஆனால் சரியான பாதையில் அவை செல்ல வேண்டுமாக இருந்தால் குழுக்கள் என்பது மேலும் சீர்மை செய்யப்பட வேண்டும் என்பது முக்கியமாகும். இருப்பினும் அனுரகுமார திசநாயக்காவினுடைய உரை ஸ்ரீலங்காவை ஒரு நல்ல பாதையில் கொண்டு செல்வதற்கு வழி தருமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஏனென்றால் பெரும் பெரும் சிக்கல்கள் எல்லாம் இருக்கின்றது. பொருளாதார பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. வாழ்க்கை செலவு உயர்ந்து விட்டது. வீதிகளில் மக்களிடம் கேட்கின்ற பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அந்த கஷ்டங்களை முதலில் நிவர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. கஷ்டம் இல்லாத பொழுது, பசி இல்லாத பொழுதுதான் மக்கள் முன்னேற்றம் குறித்து சிந்திப்பார்கள். பசி எடுத்தால் பத்தும் பறந்திடும் என்பது Tamil பழமொழியாகும். எனவே அதை தீர்த்து ஒரு தன்னம்பிக்கையையும் மக்களுக்கு மக்கள் தங்களுடைய வாழ்க்கை பாதுகாப்பானதாகத்தான் இருக்கின்றது என்று எண்ணக்கூடிய வகையிலும் நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற பொழுதுதான் நாட்டை தொடர்ந்து முன்னேற்ற முடியும். அந்த இடத்தை நோக்கி ஸ்ரீலங்காவை நகர்த்துவதாக இருந்தால் பெரும் பணம் வேண்டும். அந்த பணத்தை உடனடியாக திறந்து விடுவதற்கு IMF தயாராக இருக்கின்றதா என்றால் உடனடியாக எந்த புரட்சிகரமான மாற்றத்தையும் காணவில்லை என்று IMF ஓர் அறிக்கை கூறியதாக இலங்கையில் செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இருப்பினும் அனுரகுமார திசாநாயக்கா தன்னால் ஆன முயற்சிகளை நேர்மையான வழியில் எடுப்பார் என்கின்ற நம்பிக்கையை அவருடைய உரையில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த உரை அவருடைய உரையாகவே இருப்பதனால், இந்த உரை அவருக்கு புரிந்திருப்பதனால் அவர் சரியான வழியில் செல்வதற்கு இந்த உரை வழிகாட்டும் என்று நம்பலாம். இருப்பினும் ஒவ்வொரு அடியையும் அவர் கவனமாக வைத்து செல்ல வேண்டிய தேவை இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.